போராடினாரு. அங்க உள்ள ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக போராடினாரு. அந்த உரிமையை மீட்டுக் கொடுக்கறதுல பெரியாருடைய பங்கு.
நாங்கெல்லாம் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தவர் தந்தை பெரியார்.
இந்த லைட்டை கண்டுபிடிச்சது பெரியார் தான், இந்த மைக்கை கண்டுபிடிச்சது பெரியார் தான், இந்த கேமராவை கண்டுபிடிச்சது பெரியார் தான். என்னையா பெரியார் அப்படி புடிங்கிட்டாரு? என்ன புடிங்கிட்டாரு? என்ன புடிங்கிட்டாரு? பெரியார் புடுங்கிய ஒரு ஆணியை வெளிப்படையா பேசுறேன். பெரியார் புடுங்கிய ஒரு ஆணியை எதுவுமே பண்ணலையா? பண்ணாரு. மணியம்மையை 70 வயசா கல்யாணம் பண்ணாரு. அப்புறம் மணியம்மைக்கு வந்து சொத்துக்களை எழுதி வச்சு அதுல பண்ணாரு.
ஊர் உலகமே பயந்துகிட்டு இருந்த என்ன கொண்டாந்து ஒரு சின்ன சந்துக்குள்ள நிறுத்தி பயந்துகிட்டு இருந்தவனுங்களெல்லாம் எரி எரின்னு எரிய வச்சது இல்லாம எரிஞ்சவங்களை மறந்துட்டேன்டா. உன்னை மறக்கவும் மாட்டேன், உயிரோட விடவும் மாட்டேன்டா.
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
திராவிடனா என்ன, திராவிடனா என்ன
சொல்ல மாட்டான். அது என்னன்னே சொல்ல மாட்டான்.
இப்ப நடந்திருக்க இந்த கல்யாணம் இதுதான் திராவிடம்.
சூப்பர்.
எதுக்கு இப்ப இவருக்கு போய் நீங்க கை தட்டுறீங்க?
அவர்தான் கதையிலேயே ஒரு பெரிய டர்னிங் பாயிண்ட்.
திராவிடனா என்னன்னு ஒண்ணு கேட்க வச்சிருக்கு பாரு, அதுதான் திராவிடம்.
சொல்ல மாட்டான்டா அவன். அவனுக்கு தெரியாதுடா, அவனுக்கு தெரியாதுடா. அது நம்ம தெரியும்.
திராவிடம்னா என்னன்னு கேட்டுட்டு இருந்தீங்களே, என்கிட்ட பதில் இருக்கு.
என்ன பதில் இல்ல, அது என்ன பதில்?
கேளுங்களேன்.
என்ன திராவிடம்னா என்ன சொல்லு.
திராவிடனா என்னன்னு ஒண்ணு கேட்க வச்சிருக்கு பாரு, அதுதான் திராவிடம்.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல? ஆமா.
திராவிடத்துக்கு விளக்கம் சொல்றேன்னு சொன்னீங்க.
ஆமா, அதுதான் சார் திராவிடம்.
அதுதான் கேக்குறேன், என்ன திராவிடம்?
என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
திராவிடம் என்னன்னு கேக்குறீங்களா?
இல்ல, திராவிடம்னா என்ன சொல்லு.
அதுதான் திராவிடம்.
திராவிடனா என்னன்னு ஒண்ணு கேட்க வச்சிருக்கு பாரு, அதுதான் திராவிடம்.
என்ன அவன்கிட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டு?
திராவிடம்னா என்னன்னு விளக்கம் என்னன்னு கேக்குறீங்களா? அதுதான் திராவிடம்.
நல்லா தானே இருக்கிற?
அதான் சார் திராவிடம்.
உடம்புக்கு ஒண்ணு இல்ல.
ஒண்ணு இல்ல சார்.
மண்டியில ஒண்ணு இல்ல.
அதெல்லாம் இருக்கு சார்.
இல்ல ஒண்ணு என்ன ஆச்சு உனக்கு தம்பி?
சார்
என்ன திராவிடம் விளக்கம் சொல்லிட்டு
சார், அதான் சார் திராவிடம். போயிட்டு வரேன்.
கலாச்சாரம் சங்ககால இலக்கியத்துல யாயும் யாயும் யாராகியரோ.
எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க.
இந்த உருட்டு உருட்டு அப்படின்ற வார்த்தைக்கு ஒரு உருவம் இருந்தால் சத்தியமாக அது அக்கா மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அக்கா அவ்வளோ உருட்டி வச்சிருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் இந்த உருட்டை பார்த்துட்டு வாங்க.
இங்க இத்தனை ஆண் மாணவர்கள் உட்கார்ந்திருக்காங்க. சட்டையிலையும் பேண்ட்லயும் பாக்கெட் இருக்கும். பெண்களுக்கு பாக்கெட்ன்ற ஒரு சிஸ்டமே கிடையாது. ஏன்னு கேட்டா உன்னதான் படிக்கவே விட மாட்டோம், வேலைக்கு போக மாட்டோம், பணம் இருந்தா பாக்கெட் இருக்கணும், உனக்கு பணமே இருக்காதே என்று இருந்த ஒரு சமூகம்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வருவதற்கு முன்பே மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்திய ஆட்சி திராவிடர். காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வருவதற்கு முன்பே மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்திய ஆட்சி திராவிட.
என்ன அப்படியே திருப்பி சொல்ற?
நீ தானே திருப்பி சொல்ல சொன்ன, அதான் திருப்பி.
ஓ, அந்த திருப்பியா?
மற்ற நாடுகளில் கல்வி வேணும்னு சொன்னது பொருளாதாரத்துக்காக, பணத்துக்காக, காசுக்காக, வாழ்க்கை மேம்பாட்டுக்காக, அவர்களை உயர்த்தி கொள்ள.
அப்படி என்னதான் சொல்ல ஆசைப்படுற? முழுசா சொல்லிறியா? நான் கேட்டு தொலைறேன்.
ஆனால் தமிழ்நாட்டில் கல்வி உரிமைக்காக பெரியாரும் சுயமரியாதை இயக்கமும் போராடியது.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
பெரியார் பேரை சொல்லிட்டா போதும், எல்லாத்துக்கும் பெரியார் தான் காரணம். இந்த லைட்டை கண்டுபிடிச்சது பெரியார் தான், இந்த மைக்கை கண்டுபிடிச்சது பெரியார் தான், இந்த கேமராவை கண்டுபிடிச்சது பெரியார் தான். ஏ என்னையா பெரியார் அப்படி புடிங்கிட்டாரு? என்ன புடிங்கிட்டாரு? என்ன புடிங்கிட்டாரு? பெரியார் புடுங்கிய ஒரு ஆணியை சொல்லு. நான் வெளிப்படையா பேசுறேன், பெரியார் புடுங்கிய ஒரு ஆணியை சொல்லு.
இந்த நபரை உடனடியாக கைது செய்ய வேண்டும். பெரியாரை
இதெல்லாம் தேவையற்ற பேச்சு. சாட்டை துரைமுருகன் இது போன்ற பேசுவதை இது சம்பந்தமாக மாநகர் காவல் ஆணையாளரை சந்தித்து நாங்கள் இப்பொழுது மனு.
யாரா அவன் முகத்தை திருப்பிக்கிட்ட? டேய் மவனே, நம்ம டக்ளஸ். டேய், நீ எங்கடா இந்த கோச்ல?
அதான் எங்க போனாலும் பொழைக்க விட மாட்டேங்கிறீங்களா?
ஒரு வாரமானாலும் எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய போர்க்குணம் கொண்ட போர் வாள்
சங்கத்தமிழன். அவருக்கு இன்னொரு பேர் இருக்கு, இன்னொரு பேர் வீரபாகு
என்று போற்றப்படும் எங்களுடைய வட்ட செயலாளர் வண்டுமுருகன் அவர்களை இப்பொழுது உங்கள் முன்னே வீர உரையாற்ற வருமாறு அழைத்து.
அந்த பேக்கரியில ஒரு காமெடி வரும் தெரியுமா? அதுல வரும் தெரியுமா வீரபாகு.
போடா, பேசும்போது அதை நாம படுத்துறது. ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
உங்க அக்கால ஐயர் கூட அனுப்பிட்டு நீ பேக்கரி வாங்கிருக்கியா?
ராத்திரி பூரா நம்ம கூட தானே இருந்தான், அதுக்குள்ள இந்த நியூஸ் எப்படி வெளியே போச்சு?
கோபமாலாம் பேசல, தெளிவாக பேசுகிறேன். அதாவது தொடர்ந்து சாட்டை துரைமுருகன் அவர்களே, நீ தொடர்ந்து இதே மாதிரி பேசி தெரிஞ்சுன்னு வச்சுக்க, தந்தை பெரியாரை பற்றி இப்போ உன் ஆபீஸ் எங்க இருக்கு, என்ன இருக்கு, உன் பேக்ரவுண்ட் என்ன ஏது எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. என்மானம் பெரிதல்ல, தமிழரின் தன்மானமே பெரிது என கிளம்பிய தந்தை பெரியாரை பற்றி இழிவாக பேசிக் கொண்டிருந்தால்
அதுக்கப்புறம் தான் தெரியுது உண்மையிலே ஒரு வெங்காயம் தான். வெங்காயம் எப்படி உரிக்க உரிக்க ஒண்ணுமே இருக்காதோ அது மாதிரி அவர்கிட்டயும் ஒண்ணுமே கிடையாது. அவர் அடிக்கடி சொல்லுவார், பெரிய வெங்காயம் வெங்காயம் அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. கடைசியா பார்த்தா அவரே ஒரு வெங்காயம் தான்.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
உனக்கு இப்ப பெரியார் எதுவுமே பண்ணலையா? பண்ணாரு. மணியம்மையை 70 வயசுல கல்யாணம் பண்ணாரு. அப்புறம் மணியம்மைக்கு வந்து சொத்துக்களை எழுதி வச்சு அதில் பண்ணாரு. அப்புறம் அதில் வந்து பார்த்தீங்கன்னா வீரமணி மணியம்மையும் சேர்ந்துக்கிட்டு பெரியாருக்கு துரோகம் பண்ணாரு. பெரியாருக்கு சாப்பாடு போடாமல் பண்ணாரு. அதனால பெரியார் கோச்சிக்கிட்டு போய் படுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து பெரியார் சாகிற வரைக்கும் பெரியாரை போட்டு வஞ்சம் பண்ணாங்க. அது பண்ணாங்க. தமிழர்களுடைய பணத்தை வசூல் பண்ணி தமிழர்களையே செருப்பால் அடித்த ஒரு தலைவன் தான் பெரியார். பேர் வைக்கிறதுக்கு காசு வாங்குறது, பிள்ளைய பிறந்ததுக்கு காசு வாங்குறது, ஏதாவது கல்யாண வீட்டில் போய் கல்யாணம் பண்ணுமா காசு வாங்குறது.
அதான் நான் யாரும் தெரிஞ்சு போச்சு இல்ல, அப்புறம் நான் மறுபடியும் லுக்கு லூசுல விடு.
கடாமுருகனா என்னப்பா கேஸ்?
மக்கள் ஜாக்கெட் அணிஞ்சதுனாலதான் பருத்தி விலை ஏறிடுச்சு, துணி விலை ஏறிடுச்சு அப்படின்னு பெரியார் சொன்னதாக ஒரு பொய்யான குற்றச்சாட்டை இந்த கும்பல் தொடர்ச்சியா பரப்பி வருது.
அவன் மேல ஒரு கேஸ ஃபைல் பண்ணினா நாங்க சந்தோஷமா கிளம்பிடுவோம்.
Where is the proof?
சொல்லுங்க
தம்பி, படம் காட்டு.
படமா? வாங்க தம்பி வாங்க, வந்து உங்க படத்தை காட்டுங்க. பேசு ரொம்ப அடி வாங்கியிருக்கேன்.
பறச்சி ரவிக்கு துணி அணிஞ்சனாலதான் துணி விலை ஏறி போச்சு அப்படின்னு பெரியார் சொன்னாரா? ஆமா சொன்னார் அப்படின்னு சொல்லி முரசொலியில பதிவாயிருக்கு.
நீங்க ஐடியா நல்லா தான் பண்றீங்க, ஆனா ஆளுங்க தான் ரொம்ப வீக்கா இருக்கானுங்க. பாருங்க, அடிக்காம அப்ரூவ் ஆயிட்டான்.
நம்பிக்கை, நாணயம்,
உயிரை கொடுத்து என் உயிரை காப்பாத்திட.
நம் சமூகம் குத்த வைத்து உட்கார்ந்திருந்தது ஒரு காலத்தில், இன்றைக்கு உயர்ந்து சேரில் அமர்ந்திருக்கிறோம் என்றால் அந்த கிழவன் தாயா காரணம்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
கடனுக்காக குத்த வச்சு உட்கார்ந்திருந்த நம்மள சேர்ல உட்கார அளவுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் இன்னைக்கு வந்திருக்குன்னா அதுக்கு காரணம் அந்த கிழவன் செஞ்ச போராட்டம் தான்.
நீ ஓனா யோசிக்கிறியா இல்ல யாராவது எழுதி தராங்களா?
வந்துட்டு காலை கடன் என்று முடிக்கிறோம் என்றால் அதற்கு முழு முதற் காரணம் நம் கிழவன் தான். அவருக்கு நம்ம நன்றி கடன் செலுத்தணும்.
ஏப்பா முதலே சொல்றியா நீ? தூக்கு.
என்னெல்லாம் சொல்றதா இருந்தா திமுக சொம்புன்னு சொல்லாத, திமுக அண்டான்னு சொல்லு. ஏன்னா நான் இவ்வளவு ஆதரிக்கல திமுகவை, நான் இவ்வளவு ஆதரிக்கிறேன், எனக்கு அதுல எந்த தயக்கமும் இல்ல. போ.
மானம், மரியாதை, நேர்மை, இந்த மூணையும் தூக்கி திரியுறவங்க எல்லாம் சோத்துக்கு விரல் சூப்பிட்டு தான் சார் போனேன்.
உன் பேர் என்னப்பா சொன்ன?
தமிழ் சமூகத்தின் என்னுடைய தாய் தமிழ் உறவுகளும் இதே மண்ணில் இருக்கிறாங்க. அவர்களுக்காக நான் கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பேன். குரலற்றவர்களின் குரலாய் ஓங்கி ஓங்கி ஒலிக்கும் என் கேள்வி இன்னும் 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 குரலற்றவர்களின் குரலாய்.
நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
இறங்க சார் இருக்கணும்,
இருக்கவே கூடாது.
What is the meaning sir?
Meaning.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.